அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது மகா பெரியவா சொன்னது யூடியூப் சேனல். 23/7/2024 ஆடி மாதத்தின் 7ஆம் நாள் ஆடி முதல் செவ்வாய் முத்திதிகள் கூடி வரும் நாள். மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த அவிட்டம் நட்சத்திரம் திருவோண நட்சத்திரத்துடன் சதயம் நட்சத்திரம், அதாவது மறுநாள் வரக்கூடிய சதயம், முதல் நாள் வரக்கூடிய திருவோணம் மூன்றுமே இணைந்து ஒரே நாளில், அதுவும் ஆடி செவ்வாயில். இந்த நாள்ல மகாலட்சுமி தாயாரையும் உங்கள் குலதெய்வத்தையும் நினைத்து நீங்கள் மனதார வழிபட்டு இந்த ஒரு தீபத்தை ஏத்தி பாருங்க. உங்கள் தீராத கடன் தீர்வதற்கான வாய்ப்புகளும் சூழலும் நிச்சயமா உண்டாகும். வருகிற ஆடி அமாவாசை என்று ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் உங்களுக்கு கொடுக்கிறேன். அதே போல் பூஜை பொருட்கள் அனைத்து வசிய தூபங்களும், அதாவது பண வசிய தூபம், அருள் தரும் ஆதி வராகி வசிய தூபம், எதிரி தொல்லை நீங்க வசிய தூபம், மங்கள வராகி வசிய தூபம்னு எண்ணற்ற வசிய தூபங்களை நமது சேனல் சார்பாக வெளியிட்டு இருக்கிறோம். எந்த தூபங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் அதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் உங்களுக்கு கொடுக்கிறேன். இந்த நாளில் நீங்க என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிறிய தட்டு எடுத்து தட்டுல ஒரு கை அளவுக்கு கல்லுப்பு, மகாலட்சுமி தாயார் உறைந்திருக்கும் ஒரு இடம் பார்த்தீங்கன்னா இந்த கல்லுப்பு. இந்த கல்லுப்பு உள்ளங்கைகளால் எடுத்து பிடித்து மனதார மகாலட்சுமி வேண்டிட்டு தட்டில் வச்சுட்டு அதன் மீது 3 ஏலக்காய்களை போட்டுட்டு அதன் நடுவே ஒரு அகல் விளக்கை வைத்து நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு வடக்கு திசை நோக்கி தீபம் ஏற்றி மகாலட்சுமி அஷ்டகத்தை 8 முறை நீங்க சொன்னீங்க அப்படின்னா எப்பேற்பட்ட வறுமையும் நிச்சயமாக தீரும். எனக்கு மகாலட்சுமி அஷ்டகம் தெரியாதுங்க அப்படிங்கிறவங்க மகாலட்சுமியின் மூல மந்திரமான ஓம் மகாதேவியைஷ வித்மகே விஷ்ணு பதன்யைஷ தீமகி தன்னோ மகாலட்சுமி பிரச்சோதயாத் இந்த மந்திரத்தை 8 முறை சொல்லுங்க. மகாலட்சுமியின் அருளால உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தரித்திர நிலை மாறி பணவசியம் உண்டாகும். பூஜையெல்லாம் முடித்த பிறகு மறுநாள் அந்த கல்லுப்பை எடுத்து தண்ணீர்ல கரைச்சு கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திருங்க. இந்த வழிபாட்டால உங்க வாழ்க்கையில கண்டிப்பா முன்னேற்றம் உண்டாகும். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.